சொல்லுங்கள் சார், எங்கேருந்து பேசுகிறீங்க?
விருத்தாச்சலம் சார்.
சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள்.
ஐடி வேணும் சார். என்ன சார் ப்ரொசீஜர் வேணும்? எவ்வளோ சார் ஃபீஸ் அதுக்கு ஐடி வாங்கணுன்னா?
பயோமெட்ரிக் மிஷின் ஆல்ரெடி இருக்கா சார்? வாங்கணுமா?
ஆல்ரெடி இருக்குது சார், பயோமெட்ரிக் இருக்குது சார்.
மந்திரா 100ங்களா 110ஆ?
100 இல்லை, 110 சார். புது மாடல் L1.
சரிங்க சார், L1 110 இருக்குது. ஓகே சார், லைசன்ஸ் உங்களுக்கு எதுக்கு எங்கே வாங்கினீங்க மிஷினு?
இது ஏர்டெல்லேருந்து வாங்கினேன் சார், மித்ரா ஏர்டெல்.
இந்த பர்பஸ்க்காக தான் வாங்கினீங்களா?
ஆமாம் சார்.
சரிங்க சார். இப்போ லைசன்ஸு உங்களுக்கு லைசன்ஸ் ரெண்டு வகையாக இருக்குது
என்ன வகை சார்? எப்படி சார் அது டீட்டெயிலாக சொல்லுங்கள் சார்.
சார். பேங்கிங் CSP ஒரு மாடல்,
ஓகே சார்.
அது இல்லாமல் உங்களுக்கு நார்மல் ஐடி, அதாவது பேங்க்கோட சர்வரை கடன் வாங்கி பண்ணக்கூடிய கம்பெனி ஒரு மாடல் இருக்குது.
இதில் எது சார் பெஸ்ட்டாக இருக்கும்?
எது பெஸ்ட்டாக இருக்கும்? பணம் எங்கே போட்டால் உங்களுக்கு உறுதியாக நல்லா இருக்கும்? பேங்க்கில் போட்டால் பணம் கோழி எப்போ வேணாலும் போய் எடுக்கலாமா, இல்லை ப்ரைவேட்டில் தனியாரில் போட்டால் எடுக்கலாமா?
பேங்க்கில் போனால் சார் எடுக்க முடியும்.
அப்புறம் நீங்களே சூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். பட் இதெல்லாம் ப்ரைவேட் யூஸ் பண்ணலாம், நம்ம தேவைக்காக யூஸ் பண்ணணும், அவ்வளோதான்.
எவ்வளோ சார் வரும் ப்ரைஸு? Sir ஓகே சார். எவ்வளோ சார் ப்ரைஸ் வரும்?
அதான் சார், பேங்கிங் ஐடி வாங்கினீங்கன்னா நீங்கள் 1500 ரூபா வந்துடும்.
ஆ okay sir.
சாதா ஐடி வேணும்னா 250 ரூபாயில இருந்துருக்குது. அந்தந்த ஐடிக்கு தகுந்த மாதிரி ரேட்டு மாறும்.
ஓகே சார். நீங்கள் நேர்லேயே வந்து போடுவீங்களா இல்லை எப்படி சார்? இப்போ ஐடி வாங்கணுன்னா எப்படி சார் போடணும்? எப்படி என்ன?
உங்களுக்கு அதான் ஐடி, சாதா ஐடி வேணும்னா ஆன்லைன்லேயே போட்டுருவோம்.
ம்.
பேங்க் ஐடி வாங்கினா நேரில் தான் வரும்.
பேங்க் ஐடி ஏதாச்சும் ப்ரொசீஜர் இருக்கா சார்? என்னென்ன சார் பண்ணணும்?
பேங்க் ஐடிக்கு ஒன்றும் ப்ரொசீஜர்லாம் இல்லை. நீங்கள் பேன் கார்டு, ஆதார் கார்டு இருக்கணும், இந்திய பிரஜையாக இருக்கணும், அவ்வளோதான்.
அதுக்கு அவ்வளோ வருமா சார்? 1000 ரூபா கம்மி வராதா சார் எதுவும்?
இல்லை, பேங்கிங் சிஎஸ்பிங்கிறது அதான், அது வந்து அப்படி வராது. மீதி உங்களுக்கு அந்த ஐடியெலாம் உங்களுக்கு ஃப்ரீயாக கூட ஐடி இருக்குது. நீங்கள் எங்கிட்ட மிஷின் வாங்கியிருந்தீங்கன்னா இந்த ஐடியெலாம் ஃப்ரீயாகவே வரும்.
Okay sir, okay sir.
இந்த ஃப்ரீ ஐடியாவே 2-3 ஐடி ஃப்ரீயாகவே கொடுப்போம் மிஷின் எங்கிட்ட வாங்குறவங்களுக்குலாம்.
Okay sir, okay sir.
வெளியில் வாங்கினதுனால நீங்கள் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெரிய காஸ்ட்டில் ஒரு 250 ரூபா கொடுத்தீங்கன்னா அந்த ஐடி பேக்கேஜ் வந்துடும்.
Okay sir, okay sir.
ஒருவேளை பேங்கிங் ஐடி வேணும்னா கொஞ்சம் நீங்கள் யோசிச்சு சொல்லணும்.
Bank ID என்னென்ன சார் ஃபெசிலிட்டி இருக்குது?
பேங்க்கில் ஸ்பெசிலிட்டிஸ் என்னென்னா, மற்ற ஐடிக்கும் பேங்குக்கும் ஒரே ஸ்பெசிலிட்டிஸ், அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தரலாம்.
Okay sir, okay sir.
Normal ஐடியில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தர முடியாது.
ஆ, இதுலேயும் ஏபிஎஸ் ட்ரான்சாக்ஷன் இருக்குல்ல சார்?
எல்லாமே இருக்குது அதுலேயும், இதில் உள்ள எல்லாமே இருக்குது. அது வந்து அது பேங்கு, இது நார்மல், அவ்வளோதான்.
இப்போ நார்மலில் வந்து எதுவும் அமௌண்ட்லாம் இதாகாதில்ல சார்? சீஸ் ஆகாதில்ல சார்?
நம்ம அதுக்கெல்லாம் உறுதி கொடுக்க முடியாது.
Okay sir, okay sir. அதான் சார் டவுட்டு கேட்கத்தான்.
மட்டும்தான் ஆர்பிஐக்கு கீழே இருக்கிறதுனால டைரெக்டாக உங்களுக்கு பாதுகாப்பு வருமோ ஒழிய மற்ற பிரைவேட் ஐடிக்கெல்லாம் நம்ம உறுதியெல்லாம் கொடுக்க முடியாது.
ஆ
ஒர்க் ஆகும், ஆகிற வரைக்கும் நம்ம யூஸ் பண்ண வேண்டியதுதான்.
ஓகே சார். ஏன்னா பணம்லாம் அதில் தான் சார் வரும். அதுக்கு தான் சார் என்னென்னு விவரமாக கேட்குறேன் நான்.
ஆமாம், அதில் தான் வரும். அதில் கனெக்ட் பேன்னு சமீபத்தில் ஒரு கம்பெனி
ஓகே சார்.
கோட்டையில் ஒருத்தர் 24,000 ரூபாய் பணத்தை வச்சுட்டு தூங்குறாரு. காலையில் கம்பெனியே இல்லை.
தெரியும் சார், தெரியும் சார். நீங்கள் சொன்னீங்க சார். யூடியூப்பில் கூட நான் டெய்லியும் வாட்ச் பண்ணிட்டு தான் சார் இருக்கேன் உங்கள் யூடியூப் சேனலை வாட்ச் பண்ணிட்டு தான் sir.
சொல்கிறேன், இன்னும் நிறைய பேர் நமக்கு தெரிஞ்ச தகவல்கள் இது அவர் சொன்னது,
Okay sir, okay sir.
தெரியாத தகவல்கள் இன்னும் எவ்வளோ பேர் பாவம் ஏமாந்துருக்காங்களோ அந்த மாதிரி வந்து நம்ம அதனால தான் நான் வந்து நிறைய இப்போ இந்த இதுலேயே 2017லேருந்து இந்த ஃபீல்டுலேயே இருக்கிறதுனால தான் 100% நஷ்டம் இல்லைன்னு சொல்கிறோம். நாம் வந்து ஒருவேளை அந்த கம்பெனி மூடப்பட்டால் ரீட்டெயிலருக்கு நஷ்டம் வந்துருங்கிற பொசிஷனில் அந்த கம்பெனியை ரெஃபர் பண்ணக்கூடாது இல்லையா?
Okay sir, okay sir.
But இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரு ஆசை, சார் அந்த கம்பெனியில் கமிஷன் அதிகமாக தராங்க, எனக்கு அந்த ஐடி கொடுங்க. இப்போ ஒரு பேங்க் ஐடி வாங்குறவங்களே கூட சார் அந்த கம்பெனியில் 3 ரூபா தராங்களாமே ஏபிஎஸ்க்கு, இதில் 2 ரூபா தான் வருது, 1 ரூபா சேர்த்து கிடைக்குது, எனக்கு அந்த ஐடியும் கொடுங்கம்பாங்க. அது ஓரளவு ஆசைப்படுறது எல்லா மனிதனோட இயல்பு தானே.
Ah okay. ஆமாம் சார், ஆமாம் சார்.
அதனால நான் என்ன சொல்லுவேன், இந்த ஐடி தரம் வச்சுக்கோங்க, ஆசைக்காக பயன்படுத்துங்க, முழுவதும் பயன்படுத்துறதுக்கு உங்களுக்கு ஃபினோ பேங்கிங் தான் உங்களுக்கு சப்போர்ட்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
Okay sir, okay sir.
நான் சொல்லிடுவாங்க, ஃபினோ பேங்க் ஐடி வந்து ஆர்பிஐக்கு கீழே இருக்குது, உங்களுக்கு இந்தியன் பேங்க் என்ன சேஃப்டி இருக்கோ அந்த சேஃப்டி இருக்கும்.
Okay sir, okay sir.
RBI உங்கள் பணத்துக்கு பதில் சொல்லுவேன். அதை கூட எப்படி நான் இப்போ கூட சமீபத்தில் நடந்த இன்ஸ்ட்ரக்ஷனை உங்களுக்கு கனெக்ட் பண்ணி சொல்கிறேன் பாருங்க. சமீபத்தில் பேடிஎம் பேமெண்ட் பேங்க் இருந்தது, கேள்விப்பட்டீங்களா?
ஆமாம் மேம், தெரியும் சார். யூஸ் பண்ணிட்டு தான் சார் இருந்தேன்.
Paytm payment bank, Fino payment bank, postal payment bank இதெல்லாம் ஒட்டுக்கா 2016 லைசன்ஸ் வாங்கினவங்க தான்.
ஆ ஆ
எல்லாருமே ஆர்பிஐயில் 1000 கோடி ரூபா கட்டி தான் லைசன்ஸ் வாங்கினாங்க ஏர்டெல் வரைக்கும்.
okay sir, okay sir.
சரியான முறையில் கணக்கு கொடுக்காததுனாலையும்
Yes sir, yes sir.
சரியா பேங்குங்கிற ஒரு, ஏன்னா பேங்குன்னாவே மக்கள் நம்பி பணம் போடுற ஒரு இடம்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
இவ்வளோ பேருக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டு 2 வருஷமா கேட்குறாங்க ஆர்பிஐ கணக்கு சரியான முறையில் கொடுப்பான்னு, பேடிஎம் கிட்ட சரியா தரல.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆர்பிஐல இருந்து 1000 கோடி எடுத்து டெபாசிட் போட்டுவிட்டு பணம் வச்சிருக்கிறவங்களை எல்லாத்தையும் அமௌண்ட் எடுத்துக்க சொல்லிட்டு
ஆமாம் சார், ஆமாம் சார்.
பேடிஎம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ நார்மலாக அப்ளிகேஷன் மாதிரி தான் இருக்குது.
ஆமாம் சார், ஆமாம் சார். நானும் தான் சார் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன் பேடிஎம் பேங்க். நானும் யூஸ் பண்ணுறேன் சார். ஒரு 3 வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
இப்போ நீங்கள் அதில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியுமான்னு பாருங்க. பேங்குன்னு
இப்போ ஓப்பன் பண்ணிட்டு அதான் பேமெண்ட்லேருந்துலாம் அமௌண்ட்லாம் எதுவும் சொல்லிட்டாங்க சார் அதுலேருந்து.
அதுதான் சொல்கிறேன். அது ஆக்சுவலாக என்னன்னா ஆர்பிஐ வந்து கவனிக்குதுங்கிறத தான் உங்களுக்கு சொல்கிறேன் நான்.
புரியுது சார், புரியுது சார்.
பேடிஎம் ஒரு ரீசார்ஜ் அப்ளிகேஷனாக இருந்து பேமெண்ட் பேங்காக வந்தால் கூட
ஆமாம் சார், ஆமாம் சார்.
மக்களோட பணம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நிறைய பேர் வச்சிருக்காங்கிறதுனால ரொம்ப கவனமாக ஆர்பிஐ கவனிக்குது.
ஆமாம் ஆமாம் சார்.
அதனால தான் நீ போதுமா நடத்துனது, நீ கிளம்புவா அப்படின்னு சொல்லி.
சார் இப்போ டவுட்டு சார், இப்போ ஏபிஎஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்களா சார்,
ஆமாம்,
அதில் நெஃப்ட்னு ஆப்ஷன் இருக்கா சார்? நெஃப்ட் மூலியமாக அமுச்சு விட்டா சார்ஜ் இல்லை சார், அது இருக்கா சார் அந்த ஆப்ஷனு?
இல்லை சார், நெஃப்ட் மூலமாக அனுப்பிச்சுட்டாலுமே நமக்கு வந்து 2 ரூபா 50 பைசா சார்ஜ் வரும்.
ஏன்னா இப்போ நான் வேறு ஒரு ஆப் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் சார். அதில் நெஃப்ட்டு மூலியம் ஆப்ஷன் காமிக்குது சார். நெஃப்ட்டு இருக்குது, ஐஎம்பிஎஸ்ன்னு இருக்குது சார். அதில் உங்களுக்கு தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க சார்.
அதான்
அதான் சார் என்னென்னு கேட்டேன். இதில் நெஃப்ட்டு மூலியமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாமா? கஸ்டமர்லேருந்து அமௌண்ட் வரும்ல சார் நம்மளுக்கு.
நான் என்ன கேட்குறேன்னா, ஏன் நெப்ட்டுக்கு காசு வாங்கலை, ஏன் ஐஎம்பிஎஸ்க்கு வாங்குறாங்க?
அது ஐஎம்பிஎஸ் வந்து உடனே அக்கௌண்ட்டுக்கு வரும். நெஃப்ட்டுங்கிறது லேட்டாக வரும் சார். 1 மணி நேரம் 2 ஹவர்ஸுக்கு வரும் சார். அதான் சார்.
புரியுதுங்களா? நெப்ட் 2 ஹவர்ஸ் இல்லை, சில டைமு 3 நாள் கூட ஆகிடும்.
ம் ம்
ஓகேங்களா? அது ஒன்று. ரெண்டாவது, நெப்ட்டுங்கிறது ஓல்டு மாடலு,
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ங்கிறது நியூ மாடலு. அதே மாதிரி நெப்ட்க்கும் ஒரு சார்ஜ் கட்டி தான் ஆகணும், 2 ரூபா அவங்க கட்டி தான் ஆகணும்.
ஆ ம் ம்
இது மாதிரி ஒரு ஆசையை காட்டுவாங்க. எல்லாருமே இப்போ எங்கே அர்ஜென்ட்டில் தான் இருப்பாங்க, அதனால ஐஎம்பிஎஸ்ல தான் மாற்றுவாங்க.
ம் ம்
நாம இந்த ஒரு ஆஃபர் அதிகம் பேர் பயன்படுத்தாத ஒரு ஆஃபரை கொடுத்தோம்னா நிறைய பேர் உள்ளே வருவாங்கல்ல, அதுக்காக அது கொடுக்குற ஆஃபர் தான், வேற ஒன்றும் கிடையாது.
Okay sir, okay sir.
அதுக்குமே சார்ஜ் உண்டு, கட்டாயமாக கம்பெனி கட்டும். ஆனால் அவங்க எதிர்பார்ப்பு என்ன, எல்லாரும் ஐஎம்பிஎஸ்ல தான் மாற்றுவாங்க, யாரோ ஒருத்தர் அந்த 2 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு அந்த 5 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு இதில் மாற்றுவாங்க. அவங்க
சார் இப்போ என் டவுட்டு சார், இப்போ ஐஎம்பிஎஸ்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது எவ்வளோ சார்? இப்போ ஒரு 10,000 ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் எவ்வளோ சார் சார்ஜ் பிடிப்பாங்க?
இப்போ இருக்கிற பொசிஷனு ஆக்சுவலாக உங்களுக்கு ஐஎம்பிஎஸ்க்கு இந்த மூட்டு பேங்குக்கு வந்து மொத்தமாக 2019 வரைக்கும் சார்ஜ் இல்லாமல் ஃப்ரீயாக இருந்தது ஃபினோவில் மட்டும்.
Okay sir, okay sir.
Fino வந்து எல்லாருக்கும் பரிச்சயமானதுக்கு மெயின் காரணமே அதுதான்.
Okay
ஐஎம்பிஎஸ்க்கே 1 ரூபா கூட சார்ஜ் இல்லாமல் 2019 வரைக்கும் வச்சுருந்தாங்க.
okay sir, okay sir, புரியுது sir.
அதுக்கப்புறம் கொரோனா பீரியடுக்கு அப்புறம் தான் மற்றவங்க மாதிரி மற்றவங்களாம் 7 ரூபா 8 ரூபா வச்சாலும் கூட இவங்க வந்து 5 ரூபாய்க்கு மேலே இன்ன வரைக்கும் போகலை. அதுலேயுமே ஒரு ஆப்ஷன் இருக்குது, உங்கள் பின்கோடு ரொம்ப ரூரலாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும்.
Okay sir, okay sir.
அதே மாதிரி வார நாட்களில் நைட் டைமில் 10 மணி 12 மணிக்கு மேலெல்லாம் ஃப்ரீயாக போகுது மாறுது அப்படிங்கிறாங்க IMPS.
Okay sir, okay sir.
அதே மாதிரி ஒரு 6 மாதம் நல்ல பிஸ்னஸ் கொடுத்தீங்கன்னா சில பேர்த்துக்கு டோட்டலாக அந்த சார்ஜஸே இல்லை, கட்டே பண்ணிடுறாங்க, எதுக்குமே சார்ஜஸ் இல்லை.
Okay sir, okay sir.
ஐஎம்பிஎஸ்க்கும் இல்லை நெப்ட்டுக்கும் இல்லை, அது மாதிரி கட்டே பண்ணி ஃப்ரீயாக அவங்க அந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. அன்றைக்கி புதுக்கோட்டையில் ஒரு லேடிக்கு வந்து நான் மூட்டு பேங்க்கு மூவ் பண்ணுங்கன்னு நானே லைன்ல இருந்து சொல்லி கொடுத்தேன்.
Okay sir, okay sir.
சார்ஜே இல்லை, ஃப்ரீயாக போயிடுச்சு.
Okay sir, okay sir. இப்போ மிச்சப்படி வேறு என்ன சார்ஜும் இருக்கா சார்? ஐஎம்பிஎஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண மட்டும் சார்ஜ் இருக்கும், மிச்சம் இருக்க சார்ஜ் இருக்கா சார் ஏதாச்சும்?
அதுதாங்க ஐஎம்பிஎஸ்க்குமே உங்களுக்கு வந்து விளக்கு வீவர் கொடுத்துருவாங்க.
சார்ஜ் ஏதாச்சும்?
அது அந்த நான் சொல்கிற டைமிங் எல்லாம் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்ல பிஸ்னஸ் இதிலே பண்ணும்போது இவருக்கு ஒரு வீவர் கொடுக்கலான்னா பேங்க் சைட்லேருந்து வீவர் கொடுத்துருவாங்க.
Okay sir, okay sir.
அதனால உங்ககிட்ட இருந்து அவங்க வந்து உங்க ஆசையை காட்டி உங்ககிட்ட இருந்து நான் நெப்ட் ஃப்ரீயாக தரேன்னு சொல்லி நீங்கள் இப்போ அவன் அந்த கம்பெனிக்காரன் என்ன தெரியுங்களா பண்ணுவான், உங்களை 2 வாட்டி நெப்ட் பண்ண விடுவான்.
ம் ம்
மூணாவது வாட்டி நெப்ட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அவனே வந்து லேட் பண்ணி விட்ருவான் பணம் ஏறாமல்.
ம் புரியுது சார், புரியுது சார்.
நீங்கள் என்ன பண்ணுவீங்க, என்னப்பா இதில் ஒரு நாள் ஆகுது, இருக்கிறதே 20,000 தான், அதை ரொட்டேஷன் பண்ணுறதுக்கு இல்லையேன்ட்டு திரும்ப நீங்கள் ஐஎம்பிஎஸ்க்கு மாறிக்குவீங்க.
இப்போ அப்படி தான் சார் பிரச்சனையே. அது நெட் மூலியமாக கொஞ்சம் லேட்டாகும் சார். அதே மாதிரி உடனே அக்கௌண்ட்டுக்கும் வராது.
அவனே பண்ணுவான், கம்பெனிக்காரனே வேணும்னே பண்ணுவான், நிறுத்துவான்.
ம்.
ஏன்னா அவன் ஆப்பில் இருந்து தான் வெளியே மூவ் ஆகணும்.
ஆமாம் சார்.
நீங்கள் நெஃப்ட் தான் பண்ணுறீங்கன்னு தெரியும் போது ஃபர்ஸ்ட் டைம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவன் 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஒரு நாள் பண்ணானா ஒரு 3-4 வாட்டி தொடர்ந்து நீங்கள் நெஃப்ட் மட்டும்தான் யூஸ் பண்ணுறீங்கன்னு அவன் ஃபைண்ட் அவுட் பண்ணுற மாதிரி சாஃப்ட்வேர் இருக்கும்.
ம் ம்.
திரும்ப உங்களை ஐஎம்பிஎஸ்க்கு கூட்டிகிட்டு வரதுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா உங்களை லேட் பண்ண லேட் பண்ண திரும்பினே ஐஎம்பிஎஸ்ல போப்பா போய் போகுது 5 ரூபான்ட்டு ஐஎம்பிஎஸ்லேயே வந்துடுவீங்க.
Okay sir. இப்போ ஐஎம்பிஎஸ்சில் சார்ஜ் எப்படியும் 10 ரூபாக்குள்ள தான் சார் பிடிப்பாங்க எவ்வளோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாலும் ஒரு டைமுக்கு.
ஆனால் 5 ரூபா தான் சார். 25,000 ரூபா வரைக்கும் 5 ரூபா.
25,000 வரைக்கும் 5 ரூபா. அதுக்கு மேலே போனால் 5 ரூபா.
அதுக்கு மேலே எவ்வளவு பண்ணாலும் 10 ரூபா தான்.
அதுக்கு மேலே எவ்வளோ பண்ணாலும் 10 ரூபா சார்.
2 லட்சம் பண்ணாலும் 10 ரூபா தான், 3 லட்சம் பண்ணாலும் 10 ரூபா தான்.
ஆ சார், விவரமாக கேட்டுக்கிட்டேன். வேறு எதுவும் சார்ஜ் இருக்காதுல்ல சார் அதில்?
வேறு எந்த சார்ஜஸும் இல்லை சார். அதான் சொல்கிறேன்
ஏபிஎஸ் பண்ண மட்டும் அந்த ஐஎம்பிசிக்கு மட்டும் சார்ஜ் விடும், மிச்சப்படி வேறு ஏதாச்சும்?
சார், இந்த சார்ஜே உங்கள் பின்கோடுக்கு இருக்குமா இல்லையாங்கிறது எனக்கு தெரியல. ஒருவேளை இல்லாமல் கூட இருக்கலாம்.
ஓ, அப்படி ஒன்று இருக்கா சார் அதில்?
அதுதான் சொன்னேனே, நான் புதுக்கோட்டையில் ஒரு மேடத்துக்கு ஐஎம்பி சார்ஜஸும் இல்லை, நெப்ட்டும் கிடையாது அவங்க பின்கோடுக்கு. அப்படி இது வந்து பேங்கிங் செக்டருங்கிறதுனால ரூரல் தனியாக பிரிச்சிருக்காங்க.
இது ரூரல் தான் சார், ரொம்ப கிராமம் வந்து உள் கிராமம் வந்து.
அதுதான் அங்கே இருக்கிற மக்கள் தொகை, அங்கே இருக்கிற அந்த வளர்ச்சி, கிராமம் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, இதெல்லாம் ரொம்ப வளராத கிராமம்.
ம் ம்.
அந்த வில்லேஜ் சைடு வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கிராமம் வளரட்டும், இவருக்கு வந்து நம்ம அந்த சார்ஜஸை உடனே கட் பண்ணிட்டோம்னா அவர் இன்னும் வந்து இதில் மோட்டிவ் நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், இன்னும் நல்லா ஸ்பீடாக பண்ணுவாருன்னு சொல்லி நிறைய சலுகைலாம் கொடுக்குறாங்க சார் ஃபினோவில்.
Okay sir.
மட்டும் இல்லை, நீங்கள் நல்லா பண்ணீங்க அப்படின்னா நபார்டு வங்கி மூலமாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 25,000 ரூபா மிஷினை 15,000 ரூபா நபார்டு வங்கி கட்டிக்கும், 10,000 ரூபா நீங்கள் கட்டினா போதும், அந்த மாதிரியும் ரெஃபர் பண்ணுறாங்க.
ஆமாம் சார், அது நான் உங்களது யூடியூப் சேனல் நானும் பார்த்துருக்கேன் சார். நீங்கள் சொல்கிறது தான் தெரியும் சார், நீங்கள் சொல்லியிருக்கீங்க யூடியூப் சேனலில்.
100 பேருக்கு வாங்கி கொடுத்தாங்க அந்த மிஷினை.
ம் ம்.
அந்த மாதிரி ரெஃபரன்ஸ் நிறைய பேங்க் சைடு இருக்கிறதுனால உங்களுக்கு இது வந்து பேங்கிங் சேவை வந்து எல்லா இடத்துக்கும் போய் சேரணும்னு சொல்லி கவர்மெண்ட் எதிர்பார்க்குது.
சரி ஓகே சார். இப்போ நான் உங்களுக்கு அமௌண்ட்டு பே பண்ணணுன்னா இப்போ நீங்கள் டேரெக்டாக இங்கே வந்துடுவீங்களா சார் விருத்தாச்சலம்? இது வச்சுருக்காங்களா சார், ஏஜென்சி வச்சுருக்கீங்களா சார்?
பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவோம் நாங்கள்.
இப்போ.